என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில், சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான், இடுக்கணில் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான் என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரனாக இருந்தபோதிலும் மனுஷ ரூபமெடுத்து வந்தார். அவர் தேவகுமாரனாகவும் மனுஷ குமாரனாகவும் இருக்கிறார். அவர் நமது சிநேகிதராகவும் நமது சகோதரனாகவும் இருக்கிறார். உண்மையில் அவர் ஆபத்து நேரத்தில், சங்கட சமயங்களில் நமக்கு சகோதரனாக உதவக்கூடிய ஒரு நல்ல சிநேகிதராக இருக்கிறார். மனுஷன் பாவத்தின் அக்கிரமத்தின் காரணமாக ஆவிக்குரிய நிலையில் மரித்தவனாக இருந்தபோது அவர் மனுஷனுக்கு உயிர் கொடுக்கும்படியாக வந்தார். அதற்காகவே அவர் கல்வாரி சிலுவையில் தம்மைத்தாமே பலியாக ஒப்பு கொடுத்தார். அவர் தமது பலிமரணத்தின் மூலமாக மனிதனின் பாவத்திற்கான பிராயச்சித்தத்தை செய்து முடித்தார். தமது விலையேறப்பெற்ற இரத்தத்தை சிந்தி மீட்பின் கிரயத்தை அவர் செலுத்தி முடித்தார். அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். யோவான் சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே, அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்று வாசிக்கிறோம். பாருங்கள், இது எத்தனை அற்புதமாக இருக்கிறது. தேவகுமாரனாம் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைக்கும் ஒரு மனிதன் தேவனுடைய பிள்ளையாக மாறும்படியான பெரிதான சிலாக்கியத்தை, அதிகாரத்தை பெற்றுக்கொள்கிறான். ஆகவே அவர் நம்முடைய சகோதரனாகிறார். நீதிமொழிகளின்படி நமது உண்மையான நண்பர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமது சகோதரராகவும் இருக்கிறார். அவர் உங்கள் சகோதரராக ஆகிவிட்டாரா? இல்லையெனில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பலிமரணத்தில் உயிர்த்தெழுதலில் விசுவாசம் வைத்து தேவனுடைய பிள்ளைகளாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சகோதரராக மாறிவிடுங்கள். அவ்வாறு செய்ய தேவன் தாமே உங்களுக்கு கிருபை அருளி உதவி செய்வாராக. ஆமேன்.